ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. அதில் வந்து மக்காச்சோள மாவு ஒரு கப் எடுத்திருக்கேன் நான். மக்காச்சோள மாவை கடையில் மக்காச்சோளமாக வாங்கி ரைஸ் மில்லில் கொடுத்து அரைச்சி வச்சுருக்கேங்க. நல்லா கழுவி ஒரு 5-6 தடவை கழுவி காய போட்டு சுத்தமான மாவாக அரைச்சி வச்சுருக்கேன். அதில் மிக்சிங் பவுலில் எடுத்துக்கிட்டோம்னாக்கா நம்ம ஒரு கப் அளவு மாவை சேர்த்துக்கலாம். தோசை மாவு இட்லி மாவு தீர்ந்துருச்சுன்னா சோம்பு அரை ஸ்பூன் சேர்த்துருக்கேன். பச்சை மிளகா ஒரு 3, உப்பு வந்து ஒரு 1/4 ஸ்பூனு. இது கூட பழைய சாதம் தண்ணி ஊற்றி வச்சு மிச்சம் இருந்துச்சு, அதை சேர்த்துருக்கேன் நான். உங்கள்கிட்ட வந்து தண்ணி ஊற்றாத சாதம் இருந்தாலும் கூட நீங்கள் எடுத்துக்கோங்க. நான் தண்ணி ஊற்றி வச்சுருந்த சாதம் தான் என்கிட்ட இருந்துச்சு, அதனால் அதை நான் சேர்த்துக்கிட்டேன். மாவு தீர்ந்துருச்சு பார்த்துக்கோங்க. அதனால் உடனடியாக நம்மளுக்கு தோசை மாவு தேவைப்பட்டுச்சு. சரி இப்படி ரெடி பண்ணிடலான்னு சொல்லிட்டு நான் பண்ணியிருக்கேன். இப்போ எந்த கப்பில் நம்ம மாவு மக்காச்சோள மாவு எடுத்தோமோ அதே கப்பில் நம்ம அந்த அளவுக்கு பழைய சாதம் நம்ம எடுத்துக்கலாம். ரெண்டும் ஒரே அளவு ஈக்குவலாக எடுத்துக்கிட்டோம்னாக்கா நம்மளுக்கு வந்து தோசை ஊற்றும் போது சூப்பராக இருக்குங்க. இப்போ எல்லாம் சேர்த்தாச்சு. கொஞ்சம் தண்ணியை ஆட் பண்ணிவிட்டு நம்ம மிக்சி ஜாரில் அரைச்சிட்டு வந்துடலாங்க. அட்டகாசமாக இருக்குங்க இந்த தோசை. ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள். பாருங்கள், மாவை அரைச்சிட்டு வந்தாச்சு. எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள். ஒரு பவுலில் சேர்த்துடலாங்க. தோசை மாவு இட்லி மாவு இல்லாட்டினா என்ன, வேறு எத்தனை விதமாக நம்ம தோசை மாவு ரெடி பண்ணிக்கலாங்க. இந்த அளவுக்குங்க நைஸாக அரைச்சிக்கணுங்க. சோறு கீறு நம்மளுக்கு எதுவும் தெரியக்கூடாதுங்க. அதனால நல்லா நைஸாக இப்படி அரைச்சி எடுத்துக்கோங்க. இது கூட நம்ம என்ன சேர்க்குறதுன்னு பார்க்கலாம் வாங்க. கொத்தமல்லி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை இதை சேர்த்துக்கலாம். ஒரு கைப்பிடி அளவு கொத்தமல்லியை அந்த மாவு கூட சேர்த்துக்கிறலாங்க. பாருங்கள், இந்த அளவுக்குங்க நைஸாக வேணுங்க. கொத்தமல்லியை கொஞ்சம் சேர்த்துக்கலாங்க. இது கூட மாவு கூட சூப்பராக இருக்குங்க. பசங்களுக்கெல்லாம் விரும்பி சாப்பிடுவாங்க. மஞ்சள் கலர் தோசைன்னு சொல்லி கொடுத்துட்டோம்னாக்க அவங்க விரும்பி சாப்பிடுவாங்க. சின்ன வெங்காயம் கொஞ்சம் சேர்த்துருக்கேங்க, குட்டி குட்டியாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். நீங்கள் பெரிய வெங்காயம் சேர்க்கணுன்னாலும் கூட நீங்கள் சேர்த்துக்கோங்க. பாருங்கள், அதை நல்லா கலக்கி விட்டுக்கோங்க. தோசை கல் அடுப்பில் வச்சாச்சு. பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்ட்டு. டக்குன்னு ரெடி பண்ணிடலாங்க. 10 நிமிஷம் தாங்க இதுக்கு தோசை ரெடி ஆகுறதுக்கு. மாவை நல்லா கிண்டிட்டு தோசை சட்டியில் நம்ம ஊற்றிக்கலாங்க. தோசை மாவை நல்லா கலக்கிக்கலாங்க. இப்போ தோசைக்கல் அடுப்பில் வச்சாச்சு. அழகாக மாவை ஊற்றிக்கலாம். ஒன்றொன்னாவும் ஒவ்வொரு கரண்டியாக ஊற்றிட்டு பிரட்டி போட்டு வேகவும் பிரட்டி போட்டு எடுத்துக்கலாங்க. ரொம்ப சீக்கிரமாக வந்துருச்சு. பழைய சாதம் சேர்த்துருக்கிறதுனால சாஃப்டாக இருந்துச்சு தோசை. பாருங்கள், பார்க்கும்போது எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குன்னு பாருங்கள்.
ஃபஸ்ட் டைம் கொஞ்சம் வேக விட்டு திருப்பி எடுத்தாச்சு பாருங்கள். சூப்பராக இருந்துச்சுங்க. என்ன சைடிஷ் வேணாலும் நம்ம வச்சு சாப்பிட்டுக்கலாம். ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை அமைக்கிருங்க. தோசை வந்து வந்துருச்சு, அழகாக இருக்குது பாருங்கள். ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்ட்டு கமெண்ட்டை சொல்லுங்கள். மஞ்சள் கலர் தோசை, மக்காச்சோள தோசை ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இந்த பனிக்கு குளிருக்கு சுட சுட சாப்பிட்டோம்னா சூப்பராக இருக்கும். சாயங்காலம் ஸ்கூல் விட்டு வர பசங்களுக்கு இதே மாதிரி ஊற்றி கொடுங்க, சுவையாக சாப்பிடுவாங்க.